இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
தமிழகத்தின் நாட்டுப் பிரிவுகளிலே இயற்கை எழில் கொஞ்சுகிற அற்புதமான பகுதி கொங்கு நாடு என்ற சிறப்புடையதாகிய நாட்டுப்பகுதி. அந்த அருமையான நாட்டில் குமணன் வலசு என்கிற பெயர் படைத்திருக்கிற ஒரு அழகான சின்னஞ்சிறிய கிராமம். அந்த ஊரிலே ஒரு மிகப்பெரிய செல்வன் வாழ்ந்திருந்தான். உலகத்து இயற்கை பெரும்பாலும் செல்வம் இருக்கிற இடத்தில் கல்வி இருப்பதில்லை, கல்வி இருக்கிற இடத்தில் அதிகமாக செல்வம் இருப்பதில்லை என்று நாம் பார்க்கிறோம். செல்வம் படைத்திருந்தால் மட்டும் போதுமா? கல்வி இல்லாததோடு கூட கருமித்தனமும் அவனை ஒட்டி கொண்டது. அறிஞர்கள் புலவர்கள் என்று கண்டாலே அவனுக்கு பயம். வருவார்கள், புகழ்வார்கள், ஏதேனும் பொருள் கேட்பார்கள் என்பதற்காகவே அவன் வீட்டு வாசல் என்றைக்கும் அடைத்தே நிற்குமாம். ஒரு நாள் அவன் மாளிகையை நோக்கி கற்றறிந்த புலவர் பெருந்தகை ஒருவர் வருகிறார். ஒரு அழகான பழம்பாட்டு இந்த கதையை நமக்கு சொல்லி காட்டுகிறது. வந்து கதவை தட்டுகிறார். ராக்கன் என்ற பெயர் படைத்தவனாக இருக்கிற அந்த பணக்காரன் பத்து விரல்களிலும் மோதிரம் அணிந்து கொண்டு வாசல் கதவை திறந்து பார்த்தான். அவருடைய தோற்றத்தை பார்த்த உடனேயே ஏழ்மை கோலமும் கண்களிலே மின்னுகிற அறிவினுடைய தீட்சண்யத்தையும் பார்த்துவிட்டு அறிஞர் புலவர் என்று தெரிந்து கொண்டு மரியாதைக்காக வாரும், நீர் யார் என்று கேட்டானாம். உடனடியாக இந்த பெரியவர் கவிதையிலேயே பதில் சொல்லுகிறார். நான் வித்துவான் என்று சொன்னாராம். தமிழிலே மிக படித்தவர்களுக்கு, வித்வம் உடையவர்களுக்கு வித்துவான் என்று பெயர். அவன் என்ன செய்தான்? அதை கேட்டுவிட்டு வித்துவான் என்றால் பாடுவார், உடனடியாக ஏதாவது கேட்பார். வாய்க்குழறி மெய்மிக நடுக்குற்று ஐயா வந்த காரியம் ஏது என்று கேட்டார். நான் வறுமையில் இருக்கிறேன், பொருள் கொடுங்கள் என்று கேட்டிருக்கலாம். உடனடியாக தனக்கே உரிய கவித்துவத்தோடு அவனை பாராட்டி பரிசு பெறலாம்னு சீருலாவிய காமதேனுவே, தாருவே, சிந்தாமணிக்கு நிகரே, செப்பு வசனத்து அரிச்சந்திரனே என்று எது எதெல்லாம் மிகப்பெரிய புகழுக்குரியதோ அதையெல்லாம் வரிசையாகச் சொல்லிக் காட்டினார். இதை பற்றி அவனுக்கு ஒன்றும் தெரியவே இல்லை. பேசியதை கேட்டுவிட்டு கண்ரெண்டும் சிவந்து கோப முகம் உடையவனாக காமதேனு என்று சொன்னதை தன்னை மாடென்று சொல்லுகிறார் என்று கருதி கொண்டு, தாறு என்று சொன்னதாக இருக்கிறதாகிய கற்பக விருட்சத்தை மரம் என்று சொல்கிறார் என்று கருதி கொண்டு, சிந்தாமணி என்பதை தன்னை கல் என்று சொல்கிறார் என்று கருதி கொண்டு, அரிச்சந்திரன் என்று சொன்னதிலே ஆத்திரம் கொண்டு, யாரை நீ மாடு கல் மரம் என்று சொன்னது அரிச்சந்திரன் என்றாயே, யார்க்கு அடிமையாயினேன், யார் கையில் பெண்டு விற்றேன் நான். அப்புறம்தான் புலவருக்கு தெரிந்தது, இப்படிப்பட்டவர்களாகிய அறிவற்றவர்களாகிய செல்வர்களை பாடுவதை விட்டுவிட்டு இறைவா உன்னை பாடுவதற்குத்தான் இந்த வாயும் வாழ்க்கையும் என்பது தெளிவாயிற்று என்று அந்த பாட்டை முடிக்கிறார். திருமன்றுள் நடுநின்று நடமொன்று புரிகின்ற தென்தில்லை நடராசனே என்று முடிகிறது. எனவே அறிவாளிகள் இறைவனையும் சான்றோரையும் பாட வேண்டுமே தவிர செல்வமும் செல்வத்தை வைத்துக்கொண்டு இல்லை என்று சொல்கிறவர்களாகிய கீழ்மக்களையும் பாடாதீர்கள் என்பதை நமக்கு எடுத்துச் சொன்ன மிகச்சிறந்த அறிவுரை இந்த அழகிய கதை பொதிப்பாட்டு.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.